அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் தாலுக்கா சூரியூரில் ஜல்லிக்கட்டு அரங்கமானது கட்டப்பட்டு வந்தது. மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ள அந்த ஜல்லிக்கட்டு அரங்கத்தினுடைய கட்டுமான பணிகள் நிறைவு பெற்று இன்று ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி நமது தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களால் அந்த ஜல்லிக்கட்டு அரங்கமானது திறந்து வைக்கப்பட இருக்கிறது. அதற்கான விழா ஏற்பாடுகள் வெகு விமரிசையாக அந்த பகுதியிலே நடைபெற்று வருகிறது. தற்போது அந்த ஜல்லிக்கட்டு அரங்கத்தினுடைய நிகழ்ச்சி ஏற்பாடுகள் அங்கே எப்படி இருக்கிறது, எந்த வடிவத்தில் அந்த ஜல்லிக்கட்டு அரங்கமானது கட்டப்பட்டிருக்கிறது என்பது பற்றிய முழு தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வாங்க, வீடியோவை முழுவதும் பாருங்கள். வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பதிவை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்து நம்மளோட வீடியோ பதிவை பார்த்துட்ருக்கிறீங்க, இந்த ஜல்லிக்கட்டு அரங்கத்தினுடைய வீடியோ பதிவை பார்த்துட்ருக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நாம் கரெக்டாக அந்த ஜல்லிக்கட்டு அரங்கம் அமைந்திருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு தான் நான் வந்து போயிட்டுருக்கிறேன். அதாவது செமி ரிங் ரோட்டில் கட் பண்ணி நான் வந்து அந்த ஜல்லிக்கட்டு அரங்கம் அமைந்திருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு வந்து போயிட்டுருக்கிறேன். நம்ம வந்து மற்ற வழிகள்லையும் நம்ம வந்து வரலாம். இப்போ நம்ம வந்து தஞ்சாவூர் செங்கிப்பட்டி வழியாக வந்தோம் அப்படின்னா அந்த செமி ரிங் ரோடு ஜங்ஷன்லேயே கட் பண்ணி நம்ம வரலாம். இல்லை புதுக்கோட்டை கீரனூர் வழியாக நம்ம வந்தோம்னா கே சூரியூர் பஸ் ஸ்டாப்புக்கிட்டே நம்ம வந்து லெஃப்ட்டில் கட் பண்ணி அந்த அரங்கம் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு நம்ம வரலாம். இந்த இடத்துல இந்த வழியாக நம்ம வந்தோம் அப்படின்னா இப்போ நம்ம கீரனூர் சைட்லேருந்து வரும்போது இந்த இடத்துலையே கட் பண்ணி நம்ம வந்து உள்ளே வரலாம். ஸோ இப்படி பல வழிகள் இருக்கிறது இந்த ஜல்லிக்கட்டு அரங்கத்திற்கு வரக்கூடிய வழிகள். இப்போ நம்ம கரெக்டாக அந்த என்ட்ரன்ஸ் பகுதிக்கு நம்ம வந்துட்டோம். ஃப்ரண்டில் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு ஆர்ச் வந்து கட்டியிருப்பாங்க. இன்று மாலை சரியாக ஒரு நான்கு மணி அளவில் இந்த திறப்பு விழா நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கிறது. அதற்கான திறப்பு விழா நிகழ்ச்சி ஏற்பாடுகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் முக்கிய அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர், இப்படி அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளும் வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொள்ள இருக்கிறாங்க. நம்ம வந்து காலையிலேயே இந்த அரங்கத்தை வந்து சுற்றி பார்க்க நம்ம வந்து வந்திருந்தோம். ஸோ அப்போது அந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகள் எல்லாமே நடைபெற்று கொண்டிருக்கிறதையும் நம்ம வந்து அப்படி இந்த வீடியோவில் காட்டியிருக்கிறோம். நீங்களும் இந்த வீடியோ வந்து நிறைய பேர் எதிர்பார்த்த ஒரு வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஜல்லிக்கட்டு அரங்கமானது எந்த இடத்துல அமைஞ்சிருக்கிறது, இதோட கட்டுமான பணிகள் வந்து துவங்கி நடைபெற்ற டைம்லேயே நம்ம வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதை பார்த்தாலே கரெக்டாக இந்த ஜல்லிக்கட்டு அரங்கமானது எந்த இடத்துல வந்து அமைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது தெரியும். இந்த ஜல்லிக்கட்டு அரங்கத்தினுடைய வாடிவாசல் வந்து எப்படி கட்டியிருக்கிறாங்க, அங்கே வாடிவாசல் அவுக்கப்படுகின்ற காளைகள் எப்படி செல்லக்கூடிய செல்லும் அப்படிங்கிற காட்சிகளை நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். இந்த வழியாக தான் அந்த காளைகள் வந்து செல்லும். கரெக்டாக இந்த உள்பகுதியில் வந்து அந்த விளையாட்டு வீரர்கள், அனுமதி பெற்ற வீரர்கள் மட்டும்தான் உள்பகுதியில் வந்து அனுமதிப்பாங்க. இது வந்து பார்வையாளர்கள் கூடம். நம்ம வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியை பார்க்க வரோம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து நேரடியாக இங்கே வந்து அமர்ந்து பார்க்கக்கூடிய வகையில் இருபுறமும் வந்து அந்த ஸ்டேஜ் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது.
இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது வருடத்தில் ஒரு முறை, அதாவது இந்த ஜ பொங்கல் பண்டிகை அன்று மட்டும்தான் வந்து எப்போதும் எல்லா ஊர்லேயும் நடப்பது வழக்கம். அது போக மற்ற நாட்களில் வந்து அனுமதி கிடைக்காது. அதனால் இந்த ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய அன்று போக மற்ற நாட்களில் இங்கே என்ன மாதிரியான விளையாட்டு போட்டிகள் வந்து நடக்கும், அப்படி ஏதேனும் மற்ற விளையாட்டு போட்டிகள் நடைபெறுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து எதிர்பார்ப்பீங்க. அல்லது தெரிஞ்சுக்கிறதும் ஒரு நல்லதாக இருக்கும். ஏன்னா நாளைக்கு நம்மளுடைய பிள்ளைகளை இந்த சுற்றுவட்டார பகுதியில் என்னென்ன போட்டிகளில் அவங்க வந்து கலந்துக்க போகிறாங்க, அதற்கான பயிற்சிகள் வந்து இங்கே நடக்குமா, அதற்கான பயிற்சி சாதனங்கள் வந்து இங்கே இருக்குமா அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டால் அதற்கான வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம வந்து இதை வந்து பயன்படுத்தலாம். மற்ற நாட்களில் பிற விளையாட்டு சார்ந்த நிகழ்ச்சிகள் மற்றும் உடற்பயிற்சி கூடங்களும் வந்து இங்கே வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. அது பற்றிய முழு விவரங்களை நம்ம வந்து பிறகு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் இந்த ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளும் வந்து எப்படி நடைபெற்று கொண்டிருக்கிறதுங்கிறத நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இது வந்து அந்த காளைகள் வந்து வரிசையாக அந்த வாடிவாசலுக்கு கொண்டு வரக்கூடிய அந்த பகுதியை நம்ம வந்து பார்த்துட்ருக்குறோம். இப்படி ரொம்ப தூரத்தில் இருந்து அந்த காளைகள் வந்து வரிசையாக தான் கொண்டு வரணும். டோக்கன்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த இதுபடி அந்த சட்டத்திட்டத்தைப்படி நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணி தான் நம்ம வந்து இந்த அரங்கத்து உள்ளே அந்த காளையை வந்து கொண்டுட்டு வரணும். இப்போ நம்ம வந்து மேலே அந்த ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சி ஏற்பாடு ஆளர்களாக இருக்கக்கூடிய அந்த மேல் பகுதியை நம்ம வந்து பார்க்க போகிறோம். முக்கிய விஐபிகள் மற்றும் இந்த நிகழ்ச்சிகள் வந்து நடத்தக்கூடிய முக்கிய அதிகாரிகள் வந்து இருக்கக்கூடிய அந்த பகுதியை நம்ம வந்து பார்க்க போகிறோம். அங்கேருந்து அந்த வாடிவாசலில் அந்த காளை செல்லக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஜஸ்ட்டு இன்றைக்கி வந்து அந்த ஏற்பாடுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சி நடைபெறும் போது அது வந்து லைவில் நிறைய டிவி சேனலில் நீங்கள் வந்து பார்க்கலாம். நாளைக்கு அந்த நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய நாட்கள்லேயும் நம்ம வந்து இது போல் மேலே நின்று எல்லோரும் அந்த வந்து செல்வதற்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் இன்றைக்கி இந்த அந்த அரங்கமானது ஜல்லிக்கட்டு அரங்கமானது எப்படி கட்டப்பட்டிருக்குங்கிறது அப்படின்ற காட்சியை நம்ம வந்து பார்த்துட்ருக்குறோம். ஸோ நிறைய பேர் வந்து இந்த காட்சியை வந்து எதிர்பார்த்துருப்பீங்க. இந்த வாடிவாசல் வந்து எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது, நம்ம எந்த பக்கம் இருந்து பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு காட்சியை வந்து நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துருப்பீங்க.
திருச்சி திருவெறும்பூரில் சூரியூரில் அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த ஜல்லிக்கட்டு அரங்கத்தினுடைய திறப்பு விழா நிகழ்ச்சி மற்றும் ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் எல்லாமே இங்கே வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறத நம்ம வந்து பார்த்துட்ருக்குறோம். ஸோ இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பதிவை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக்லையும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.